அன்பு ஜனமே, இன்னைக்கு உலகத்தால் ஒருவேளை வியாதி என்கிற நிலைமையில மட்டுமல்ல, ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு என்ன ஒரு முத்திரை போடப்பட்டிருக்கலாம். நீங்க இனி எழும்ப போறது இல்ல, நீங்க இனி வாழ போறது இல்ல, நீங்க இனி ஒளிர் விட போவது இல்ல, இனி உங்களுடைய கொம்பு துளிர்க்க போவது இல்ல, நீங்க பட்ட மரத்தை போல ஆகிவிட்டீங்க. உங்க குடும்பம் இதோடு கூட முடிந்து விட்டது, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, உங்களுடைய எதிர்காலம் முடிந்து விட்டது, நீங்க தேவனுக்காக வாழ்கிற இந்த வாழ்க்கை முடிந்து விட்டது, உங்க வேலை, உங்க படிப்பு, உங்க எதிர்காலம் எல்லாமே முடிந்து விட்டது, இனி நீங்க ஆசீர்வதிக்கப்பட போறது இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சூழ்நிலையை சுட்டி காட்டி நம்முடைய நிலைமையை குறித்து பரிகசித்து ஒரு கூட்டம் ஜனங்கள் இந்த உலக முத்திரை போட்டிருக்கலாம், இதுதான் உங்க வாழ்க்கை என்று சொல்லி. இல்ல, இதுதான் வாழ்க்கை என்று சொல்லி உலக முத்திரை போட்டு விட்டது என்றால் அதுதான் என் நிலைமையாக இருக்கும் என்று மனதிலே ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளாதீங்க. யார் சொன்னாலும் சரி, அந்த வார்த்தை நீங்கள் காதிலே ஏற்றுக்கொள்ளாமல் கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னார், அவருடைய வசனம் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறது, நீங்கள் கர்த்தரோடு கூட உள்ள ஒரு வாழ்க்கை எசேக்கியா ராஜாவை போல இருக்குமே. ஆனால் எப்பேற்பட்ட வார்த்தைகளும் எப்பேற்பட்ட முத்திரைகளும் எப்பேற்பட்ட முடிவுகளும் உங்களுக்கு நேராக வந்தாலும் என் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் கட்டி எழுப்ப, மறுபடியும் அலங்கரிக்க, மறுபடியும் துளிர்விட வைக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆராய்ந்து முடியாதபடி காரியங்களை செய்கிற தெய்வம். வனாந்திரமான ஒரு இடத்திலே அவர் கிடந்த அத்தனை எலும்புகளையும் அவர் உயிர் பெற செய்ய வைத்து ஒரு சேனையாய் நிற்க வைத்து அவைகளை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைக்க வைத்தவருக்கு முடிந்து போன உங்க வாழ்க்கையில ஏன் மறுபடியும் அவர் கட்டி எழுப்ப முடியாது என்று கேட்கின்றேன். நீங்கள் முடியாது என்று நினைக்கிறீங்க, கர்த்தருடைய அதிசயத்தை பார்க்க முடியல. எசேக்கியாவை போல எழும்பி நில்லுங்க. அப்ப நான் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தை சரி இருக்கட்டும், நான் உங்ககிட்ட வந்து நிக்கிறேன், நீங்க எனக்கு பதில் கொடுங்க, நீங்க எனக்கு செவி கொடுங்க. உங்க வாழ்க்கை எசேக்கியா ராஜாவை போல இருக்குமே ஆனால் எல்லா வார்த்தைகளும் மாற்றி அமைக்கப்படும், எல்லா மனித முடிவுகளும் மாற்றி அமைக்கப்படும். தேவன் ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்கள் சரித்திரத்திலே மாற்றத்தை கொண்டு வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சகலத்தையும் நேர்த்தியாக செய்ய வல்லமையுள்ள தெய்வம்.